அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இஸ்லாமியர்கள் குறித்து பிரதமர் modi பேசியிருக்கக்கூடிய ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களினுடைய சொத்துக்கள், வளங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் என்பது போன்ற ஒரு கருத்தையும், ஏராளமான பிள்ளைகள் பெற்றவர்கள் இஸ்லாமியர்கள் என்பது போன்ற கருத்தை எல்லாம் ஒரு பிரதமர் பேசியிருப்பது ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? நாட்டில் 10 ஆண்டு கால modi அரசினுடைய சாதனைகளை சொல்லி இந்த தேர்தலை சந்திக்காமல் மீண்டும் மதவாதம் உள்ளிட்டவற்றை கையில் எடுத்திருக்கிறாரே modi, இது எந்த அளவிற்கு கை கொடுக்கும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில ராஜஸ்தான்ல நம்முடைய பிரதமர் modi இதை பேசியிருக்கிறார். வட இந்தியாவில் modi க்கு பெருத்த சரிவு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது, எனவேதான் அவர் மீண்டும் மதவாதத்தை கையில் எடுக்கிறார் என்ற கருத்தெல்லாம் சொல்லப்படும் நிலையில் இது உண்மையா? வட இந்தியாவில் பாஜகவிற்கு பின்னடைவு தொடங்கி இருக்கிறதா? modi யினுடைய இந்த பேச்சு என்ன மாதிரியான தாக்கத்தை தேர்தலில் ஏற்படுத்தும் என்பதை பற்றி பேசுவதற்கு அரசியல் விமர்சகர், கல்வியாளர் டாக்டர் ராமசுப்ரமணியம் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் செந்தில்.
இந்த கருத்து நீங்களும் பார்த்திருப்பீங்க. தேர்தல் நேரத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த கருத்து பல்வேறு விவாதங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் பிரதமர் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொன்னார் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை, வட இந்தியாவில் பாஜகவிற்கும் modi க்கும் ஒரு செட்பேக், ஒரு பின்னடைவு தேர்தல் ஏற்படுகிறது, எனவே அந்த விரக்தியில் அவர் மீண்டும் மதவாதத்தை, மத உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடுகிறார் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. உங்களுடைய பார்வை என்ன சார்?
மிஸ்டர் செந்தில், உங்களுக்கு நான் வந்து போன மே ஜூன்ல நான் அமெரிக்கால இருக்கும் பொழுது அப்ப நான் 2-3 இன்டர்வியூ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுல எதை பத்தினா நம்முடைய திரு rahul gandhi அமெரிக்க பயணம், அதே போல நம்முடைய பிரதமருடைய அமெரிக்க பயணம், இதை பத்தி நான் பேசியிருக்கேன். அப்ப ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு பாயிண்ட்டை நான் உங்களுக்கு சொன்னேன். என்னன்னா, அமெரிக்கால ஒயிட் ஹவுஸ்ல கேள்வி பதில்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு New York Times, I think if I'm right, New York டைம்ஸினுடைய ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்குறாங்க, ஒரு கரஸ்பாண்டன்ட் ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு பெண்மணி. அதுக்கு என்னன்னா, உங்க நாட்டுல மத துவேஷம் ரொம்ப அதிகமாக ஆகிவிட்டது, discrimination on the basis of religion, caste ரொம்ப அதிகமாக ஆகிவிட்டது, இது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் அப்படின்னு ஒரு பாயிண்டட் கொஸ்டனை கேட்கும்பொழுது அதற்கு நம்முடைய பாரத பிரதமர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, there is no absolutely no discrimination on the basis of religion, caste அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதுவும் என்ன, இந்த மாதிரி கேள்வி கேட்ட உடனே அவருக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் தண்ணி எல்லாம் எடுத்து குடிச்சுவிட்டு அப்புறம் நிதானமாகத்தான் பேசினார். இதெல்லாம் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேங்க உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
எஸ்.
அடுத்ததாக இதே கேள்வியை கிட்டத்தட்ட இதே ஒரு கேள்வியை வந்து திரு பைடன், பிரசிடென்ட் ஆஃப் USA, அவர்கிட்ட கேட்கும் பொழுது இது பற்றி நீங்க பிரசிடென்ட் இவர் பிரைம் மினிஸ்டர் modi கிட்ட பேசுகிறீர்களா, இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் நடந்து கொண்டு ரிலீஜியஸ் டிஸ்கிரிமினேஷன் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே அதுக்கு அவர் பதில் சொன்னது, நாங்கள் நிறைய விஷயங்கள் மனம் விட்டு பேசணும், ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பல விஷயங்களை பத்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரி அதோட அப்படியே நிறுத்திட்டார் அவர். அவ்வளவுதான் பேசணுங்கிற மாதிரி. ஆனால் அதற்கு முன்னாடி ஒபாமா ரொம்ப தெளிவாக இன்டர்வியூ கொடுத்தார். அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர், முன்னாடி பிரசிடண்டாக இருந்தவர், இந்த மாதிரி இந்த நாட்டுல துரதிருஷ்டவசமாக இந்தியால இந்த ரிலீஜியஸ் இன்டாலரன்ஸ் ரொம்ப அதிகமாக ஆகி கொண்டிருக்கின்றது, இது வந்து நல்ல போக்கு அல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். இது என்னன்னா, திரு பைடன் பேச, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பைடன் ஒரு பிரசிடண்டா இருக்கிறதுனால சொல்ல முடியாததை முன்னாள் பிரசிடென்ட், அமெரிக்க பிரசிடென்ட் திரு ஒபாமா அவர்கள் பேசினார் அப்படிங்கிறது தான் எல்லா பத்திரிகைகளும் இன்க்ளூடிங் யூஎஸ் பேப்பர்ஸ்லாம் கூட வந்தது. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
எஸ் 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 நல்ல நினைவு இருக்கு. எஸ்.
எஸ். ஆகவே இது வந்து பல காலமாகவே இந்த குற்றச்சாட்டு திரு modi அவர்கள் மீதும் பிஜேபி அரசாங்கத்தின் மீதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ரெண்டாவதாக, இந்த ஒரு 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 எம்எல்ஏ அல்லது எம்பி யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் பதவி ஏற்கின்றார்கள். ஆர் எம்எல்சி நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, ஆனா எம்எல்சி இப்படி எல்லாம் பதவி ஏற்கின்றார்கள் என்றால் அவர்கள் நான் கான்ஸ்டியூஷனுக்கு அதனை ஒட்டி தான் நான் என்னுடைய கடமைகளை செய்வேன். நான் I will abide by the articles of the constitution of India அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகுதான் எம்எல்ஏ ஆகவோ எம்எல்சி ஆகவோ எம்பி ஆகவோ ஆகணும். உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர் தான் நம்முடைய பாரத பிரதமர் ஆல்சோ. அவருக்கு அப்படி இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கள் என்றால் மினிஸ்டர் ஆகின்றார். மினிஸ்டர் ஆன உடனே அது பிரைம் மினிஸ்டராக ஆகின்றார்னு வச்சுக்கோம். மினிஸ்டர் அப்படின்னு இருந்துன்னா அவங்க இன்னொரு அடிஷ்னலா சில ஓத் ஆஃப் சீக்கிரசி அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒன்ஸ் அகைன் they ரீஇட்டரேட், நாங்க கான்ஸ்டியூஷன் படி தான் நடந்து கொள்வோம், we will work in accordance with the constitution of India அப்படிங்கிற மாதிரி உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் வந்து வெறும் கேலி கூத்தானா போற மாதிரி இருக்கு.
ம்
எப்படி சொல்ல முடியும்? 2006ல அந்த தேசிய கவுன்சில்ல நம்ம டாக்டர் மன்மோகன் சிங் பேசுகிறார். அப்ப என்னன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய நிலைமை இல்லை. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு,
ம்
இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப் அவர்களெல்லாம் கூட நம்ம நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய பங்கு சரியாக போய் சேரவில்லை.
ம்
அவர்களையும் நாம மேம்படுத்த வேண்டும், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களையும் மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னா என்ன சார் தப்பு அது? இது எல்லாரும் ஒரு ஒரு பொறுப்புள்ள யாருமே பேசக்கூடிய பேச்சு தான் அது.
எஸ்.
அதை வந்து இப்ப 2006, இப்ப 2024 அதை பத்தி பேசுகின்றார் என்றால் என்ன சார் இது? என்ன, எங்க, வேர் are we heading? நீங்க கேட்டீங்களே, இந்த எலெக்ஷன் கமிஷன்
ம்.
rahul gandhi மேல ஆக்ஷன் எடுத்தாங்களே,
எஸ்.
அதுக்கெல்லாம் வந்து கேஸை போட்டாங்க, அவரை வந்து எம்பி இல்லைன்னு ஆக்கினாங்க. அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்ல தான் அதுக்கு இன்னும் அது ஃபைனல் டெசிஷன் வரல, ஜட்ஜ்மெண்ட் வரல.
ம்.
ஆனால் அவருடைய அந்த அவருக்கு கொடுத்த தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள்.
எஸ்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பேச்சுக்கு இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன சார் செய்யணும்? மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு எகென்ஸ்டாக பிரைம் மினிஸ்டர் பேசுகின்றார் அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? இது ரொம்ப தவறானது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து why we cannot take action against you show cause notice கொடுத்துருமா வேண்டாமா? ஆன் இட்ஸ் ஓன் சூ மோட்டோவா அது செஞ்சிடணுமா வேண்டாமா? It is a fit case even it is a fit case even for Supreme Court of India.
கண்டிப்பா.
ஏன்னா இது ரொம்ப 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 தவறான ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
எஸ்.
ஆகவே இது வந்து
ஏன் இப்படி பேசுறாரு? ஒரு தோல்வி பயம்னு எடுத்துக்கலாமா சார்?
சார், எல்லா நீங்க நிறைய அம்யூனிஷன் அவரை பத்தி பேசுறதுன்னு சொன்னா அவருக்கு வந்து என்னென்ன டெவலப்மெண்ட்டை பத்தி என்ன சார் பேசுறாரு அவர்? இப்ப வடநாட்டுல பேசுறாரு, ராஜஸ்தான்ல பேசுறாருலாம் விட்டுருங்க. தமிழ்நாட்டை வந்து என்ன சார் ஏதாவது டெவலப்மெண்ட்டை பத்தி பேசினாரா? ராமர் கோயில் கட்டுறேங்கிறது, கோயிலுக்கு போறேங்கிறது, எங்க கும்பிட்டு நின்றுட்டு இருந்தேன் அப்படிங்கிறது, இதை தான் பேசுகின்றார். அப்புறம் குடும்ப ஆட்சிங்கிறது, ஊழலுங்கிறது என்ன, இவங்க பண்ணாத ஊழல் 7.5 லட்சம் கோடி ரூபாய்கள், இதெல்லாம் யார் பேசுறது? எலக்ட்ரல் பாண்ட்ஸ் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி it's a fraud, it is illegal அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணியாச்சு. அதெல்லாம் பத்தி பேசுறதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ramar kovil கட்டி விட்டோம். எங்க இப்ப அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல ஒரு பெருமையா பேசிக்கிறாங்க சார்.
ம்.
அதே மாதிரி மத்திய பிரதேசல ஒரு சிவன் கோயில் அதை பிரமாதமாக கட்டிவிட்டோம், அதுக்கு அற்புதமாக அந்த இதெல்லாம் நடத்தி விட்டோம், அது பேர் என்ன, ரெனோவேஷன்லாம் ரொம்ப ஜம்முன்னு நடத்திட்டோம், புனரமைப்பு பணிகள்லாம் நடத்தி விட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதை பத்தி எல்லாம் பேசுறது சார்.
கும்பாபிஷேகம் புனரமைப்பு பணிகள்லாம்.
அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் DMK என்ன சார், கவர்மெண்ட் என்ன சார் சொல்லலாம்?
ம்.
1300 கோயில்கள் அப்படி இதை பாருங்கள், இதோ 1 2 3 4ன்னு எல்லாத்தையும் எழுத முடியுமா? அதெல்லாம் பண்ணினாங்களா?
ம்.
அதே மாதிரி இவ்வளவு தேர்கள், ஓடாத தேர்கள், பழுதான தேர்கள் இவ்வளோலாம் சரி செஞ்சு ஓட விட்டுருக்கோம், இவ்வளவு நிலங்களெல்லாம் நாங்கள் மீட்டு இருக்கின்றோம் அப்படின்னு அதெல்லாம் பத்தி பேசுனாங்களா என்ன?
ம். ம்.
ஏன் இதை பத்தி, அதாவது ஒரு எப்ப பார்த்தாலும் ஒரு மதத்தையே கொண்டு போறது, ஹிந்து ஹிந்து ஹிந்துங்கிறது, ராமர்ங்கிறது, இன்னும் பிரெஞ்சு அந்த இன்னும் அதிகமா போகிறது பாருங்க. உத்தரப்பிரதேசம் போன பாருங்கள், கோயில் கட்டி விட்டோம், பிரமாதமாக இருக்கின்றது, நெத்தியில வந்து சூரிய ஒளி படுவது போல நாங்கள் செய்து விட்டோம். அது நாங்க செஞ்சோம் இல்ல, இயற்கையாகவே சூரிய பகவானுக்கே ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியாம அவரே நேரா வந்து அவர் நெத்தியில இருக்கக்கூடிய நாமத்து மேல வந்து ஒளிக்கற்றி வீசினார் அப்படிங்கிற மாதிரிலாம் அது இன்னும் பண்ணினது முழுக்கணும் ஒரு ஆமா, பெங்களூர்ல இருக்கிறது அவங்க தான் பண்ணியிருக்காங்க.
ஐஐடி. ஆமா.
அதாவது வந்து அதுக்காக ஏராளமான பணத்தை செலவு பண்ணி இந்த மாதிரி ஜிகனா வேலையெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இப்ப மதத்தின் பெயரால துவேஷத்தை நீங்க கொண்டு வருது, தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அது வேற விஷயம் சார். நான் சொன்னேன் பாருங்க, நீங்க அப்ப அமெரிக்கால பேசுனது உண்மையா பொய்யா?
எஸ், பொய் ஆகி போச்சுல.
அமெரிக்கால ஸ்பெசிபிக்கா ஒரு
அதுல அந்த செய்தியாளருக்கு எதிராக இங்கே வந்து கடும் தாக்குதல்கள் இணையதளங்கள்ல நடந்தது, அதுவும் வைரல் ஆச்சு.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி எஸ். அந்த பெண்மணி மீது பயங்கரமான இதெல்லாம் வந்து அதுக்கு கடும் கண்டனம்லாம் அங்க அமெரிக்காலையும் தெரிவிச்சாங்கிறது வேற விஷயம்.
பெண் செய்தியாளர்.
ஆனா அது ரிலீஜியஸ் இன்டாலரன்ஸ்ங்கிறது எந்த தூரம் போயிருக்கு பாருங்க. ஆகவே இப்ப அடுத்த லெவலுக்கு
இப்போ நார்த் இந்தியால இது உங்களுக்கு கை கொடுக்குமா சார்? நார்த் இந்தியால இது எலெக்ஷன்ல உங்களுக்கு கை கொடுக்குமா? இந்த அட்டம், அந்த முயற்சி அல்லது இந்த உத்தி?
சார், இது வந்து கடைசியில் ஒரு லாஸ்ட் ஸ்ட்ராவா எடுத்துட்டு இருக்காங்கன்னு நான் நம்புறேன் சார். எல்லா அதாவது அவங்களுடைய பணிகள்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பை பத்தி அவங்க they are big failure. அதே போல பொருளாதார வளர்ச்சி, அது திருமதி நிர்மலா சீதாராமன் அவருடைய husband is well known economist, அவர் வந்து பிச்சு எடுத்துட்டாரு, இது என்ன இதெல்லாம் வெறும் பொய்யான தகவல்கள் அப்படிங்கிற மாதிரி பொய்யான டேட்டாலாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அப்போ விலைவாசி ஏற்றம் எவ்வளவு, it is an indirect tax on the people of this country, particularly poor people.
S.
அப்படி இருக்கும்பொழுது எல்லா வகைகளிலையும் அப்புறம் அந்த ரூபா விலை குறைஞ்சு விட்டா, அதனுடைய வேல்யூ அதிகமாயிடுதா, 83,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு ஒரு டாலர்.
ஆமா.
அது வந்து that will have an impact on so many issues. Import அதிகமாக பணம் கொடுக்கணும், அந்த இம்போர்ட் அதிகமாக பணம் கொடுத்தாச்சுன்னா அதுக்கு நம்ம விலையெல்லாம் இங்கே ஏறும். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம் தானே சார். அதே போல மற்ற இஷ்யூஸ்லையும் இது டீசல் பெட்ரோல் விலையில குறைச்சிட்டாங்களா சார்? ஏதோ காரணத்தை சொல்லி 100 ரூபாய்க்கு மேல இருக்கு, கிட்டத்தட்ட டீசல் 100 ரூபாய்க்கு வரா மாதிரி இருக்கு. இதை இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஸ்திதியில இந்த நாடு இல்லைங்கிற நிலைமையில இருக்கும்பொழுது அதெல்லாம் பத்தி நான் எப்படி செய்வேங்கிறதெல்லாம் பத்தி பேசல. ramar kovil கட்டி விட்டோம், ராமா ராமா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னா பேசி எப்படி சார் நியாயமா இருக்க முடியும்? ஆகவே இப்ப தோல்வி பயம்தான். ஏன்னா இப்ப வந்து பெரிய அளவிற்கு இந்த வடநாட்டு ஊடகங்களை வச்சு
ம்.
ப்ராபகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. 400 இடம் ஜெயிச்சிருவோம், 370 இடம் ஜெயிச்சிருவோம், எங்களோட அலையன்சஸ் பார்ட்னர்ஸ் வச்சு 400க்கும் தாண்டிடுவோம் அப்படின்னு சிஸ்டமேட்டிக்கா திருப்பி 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 கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அந்த வடநாட்டு பத்திரிகைகளும் வடநாட்டு அந்த ஊடகங்களும், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற சில ஊடகங்களும் அதானே பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க.
ம்.
அவங்களெல்லாம் ஒரு நேர்மையா இருக்கணுங்கிற ஒரு ஐடியாவே இல்லாம இருக்கே.
ம்.
ஆகவே இந்த தோல்வி பயத்தின் காரணம். இப்ப என்ன சொல்றாங்க, இந்தியா கூட்டணிக்கு கிட்டத்தட்ட 300 இடத்துக்கு மேலேயே வந்துடும், நிச்சயமாக அறுதி பெரும்பான்மை கிடைத்து விடும் அவங்களுக்கு, வரப்போறது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் தாங்க முடியாம போன தடவை புல்வாமா அட்டாக்கு தேச நன்மை, தேசப்பற்று, தேச பாதுகாப்புன்னு சொல்லிவிட்டு எல்லாரையும் பொய்யான தகவலோட கொடுத்து அது யார் கொலை பண்ணாங்கன்னு நமக்கு அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அது அதுக்கு அந்த அங்கிருந்த கவர்னரே சொல்லிருக்காரு, இவங்களுடைய சரியான ஆக்ஷன் இல்லாதனால தான் நம்மளுடைய ராணுவ வீரர்களை செத்து போனாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
ஆகவே இப்படிலாம் இருக்கும்பொழுது போன தடவை அது கை கொடுத்து இந்த தடவை எதுவுமே வரமாட்டேங்கிறதுனா அப்ப என்ன பண்றது?
ம்.
லாஸ்ட் ஸ்டாவாக வேற ரிலீஜன் எடுத்துக்கிறது. இது வந்து ஆர்டிகல் 15க்கு எகென்ஸ்ட் ஆனதா உண்டா இல்லையா சார்? நான் கேட்கிறேன்.
எஸ் எஸ் கண்டிப்பா.
There should be no. நான் அவர் சொன்னது இருந்து போட்டோம், அமெரிக்காவில் சொன்னதா இருக்கட்டும், கான்ஸ்டியூஷனை பத்தி நான் சொன்னேன்.
ம்.
ஏன்னா நீங்க வந்து சத்திய பிரமாணம் வந்து கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ணி தானே சார் எடுத்துக்கணும்.
எடுத்திருக்கிறீங்க. எஸ் எஸ்
அந்த article 15 say there should be no discrimination on the base of caste, creed or religion அப்படின்னு இருக்கா இல்லையா?
S. கண்டிப்பா. இப்போ இந்த
அப்ப ஏன் அதை
தொடர் கைதுகள் சார், குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, இங்கே வந்து கவிதா, அங்க வந்து சோரன், இவர்களுடைய கைதுகள்லாம் வந்து ஜார்க்கண்ட்ல எதிர்கட்சிகளின் மீது ஒரு பெரிய பயத்தை வந்து modi க்கு கொடுத்துருச்சு. இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு வலிமையாகிவிட்டது. இன்னும் குறிப்பாக ஆம் ஆத்மியும் காங்கிரசும் ஒரு 5 மாநிலங்கள்ல ஒன்றிணைந்ததெல்லாம் ஒரு பெரிய சிக்கலை பாஜகவிற்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை சொல்றாங்க வட இந்தியாவில் பயணித்த நண்பர்கள் கூட. அந்த அச்சம் நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கிவிட்டது அப்படிங்கிறாங்க. அதனாலதான் சமீபத்துல modi வந்து இன்னொரு கருத்தையும் கூட சொன்னார். அவருக்கு எதிராக அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய பெரும் சக்திகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய சக்திகளும் கரம் கோர்க்கின்றன அவரை வீழ்த்துவதற்கு, தோற்கடிப்பதற்கு அப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் சொல்லுகிறார். இது அதனுடைய வெளிப்பாடு தானா?
சார் எந்த வெளிநாட்டு சக்தி வந்து இவருக்கு எகென்ஸ்டா ஒர்க் பண்றாங்க சார்? நீங்க சரியா இருந்தீங்கன்னா எந்த உள்நாட்டில் இருக்கக்கூடிய அவர்கள் எல்லாருமே உங்களை திரண்டு வாக்களிக்க தான் சார் செய்வார்கள்.
எஸ்.
அப்ப எதிர்கட்சிகள் தலைவர்கள்லாம் உள்ள பிடிச்சு போட்டுட்டு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு மனப்பால் குடிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து செய்தியை பாருங்க சார். இதை விட அநியாயம் என்ன?
ம்.
ஜனநாயக படுகொலை என்ன இருக்க முடியும்? சூரத்துல பாஜக வேட்புமனு தாக்கல் பண்ணவர் அவரது ஒண்ணுதான் சரியா இருக்கு.
ம்.
காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிடுறதுக்காக ஃபைல் பண்ண நாமினேஷன் அதுக்கு சரியில்லை அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிவிட்டு எதிர்த்து போட்டியிட இருந்த மற்ற வேட்பாளர்கள் எல்லாம் வித்ட்ரா பண்ற மாதிரி வச்சு அண்ணா போஸ்ட் ஜெயிச்சிட்டோம் பாருங்க.
செல்லாது.
400 இன்னைக்கு கொஞ்சம் கூட கூச்சம் வடநாட்டு ஊடகங்களை சொல்லு 400க்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் என்ன சார், எங்க போய் முடிய போறது? இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன செய்து கொண்டு இப்ப நேருமே இல்லை. என்ன எலெக்ஷன் கமிஷன் என்பது
எஸ். அதுல என்னன்னா மாற்று வேட்பாளருடைய கைதையும் நிராகரிச்சிருக்காங்க. காங்கிரஸ் மாற்று வேட்பாளர் நிராகரிச்சிட்டாங்க.
எக்ஸாக்ட்லி. அப்ப என்ன இது, என்ன எங்க நாம வேர் are we heading? ரொம்ப இதை இனிமே வந்து சரியா தப்பான்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கோ அல்லது மற்ற கோர்ட்டுக்கோ போனா அது என்ன என்னைக்கு வரப்போறது?
போகணும்.
திரு அப்பா அவர்கள் ஜெயிச்சுட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஆமா.
ஆனா அந்த டேர்ம் முடிஞ்சு போச்சு. இப்ப வந்து அடுத்த டேர்ம் வந்து இப்ப வந்து சீக்கிரமே ஆகி 3 வருஷம் ஆகி போச்சு. இன்னும் என்ன உண்மைன்னு தெரியல.
ம்.
அப்புறம் அந்த 11 பேர் தகுதி இன்மைன்னு சொல்லிட்டு இது போட்டாங்க ADMK.
ஆமா. அதெல்லாம் என்ன இருக்கு? ஆமா.
ஜட்ஜ்மெண்ட் என்ன சார் ஆச்சு? அதனால வரப்போறது delay, justice delayed is justice denied.
S.
அதனால கோர்ட்டுக்கு போனாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆகவே இந்த ஒரு பல்வேறு வெப்பன்ஸை கையில வச்சுட்டு இருக்க மாதிரி சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இடி அப்படிங்கிற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் கையில வச்சுட்டு இவங்க ஜபர்தஸ்த் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இது வந்து தேச நன்மைக்கு நல்லதே கிடையாது. நான் ஒரு அடிப்படையாக ஒரு பாயிண்ட்டை கேட்கிறேன் சார்.
ம்.
இப்ப இந்த மாதிரி முஸ்லிம்ஸ் எல்லாம் வந்து இப்படி பேசுறாரு. நான் RSS தலைவர் திரு உயர் திரு மோகன் பகவத் அவர் என்ன சொன்னார்?
ம். ம்.
ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, இஸ்லாமியர்களும் இந்த நாட்டு மக்கள் தான், இந்த நாட்டினுடைய சிட்டிசன்ஸ் தான், 20 கோடி மக்களை நாம் வந்து அவர்கள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அரபிக்கடல்ல தூக்கி எறிஞ்சிட முடியுமான்னு கேட்டாரா இல்லையா?
எஸ். எஸ். ஆமா.
அப்ப இவர் வந்து இவரும் ஒரு RSS பிரமுகர் தானே சார் அடிப்படையாக, சுயம்
ஆமா. ஆமா. உமா பாரதி சமீபத்துல கேட்டார். உமா பாரதி கேட்டார், எல்லா பள்ளிவாசல்களுக்கு கீழும் சிவலிங்கத்தை தேடாதீர்கள், அது இந்தியாவினுடைய அமைதியை கெடுத்து விடும் என்றார்.
கரெக்ட். அப்ப இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கும் பொழுது அவர் ஒரு RSS சுயம் சேவகா இருந்து கொண்டு இப்படி வந்து ஒரு மத துவேஷத்தை உருவாக்குற மாதிரி பேசுவது என்பது அவங்க வந்து இப்ப இந்த குழந்தைகள்லாம் பெத்துட்டே இருக்காங்க, நியாயமானதா சார்? இப்ப நியாயம்
இது இன்னைக்கு என்ன, இவர் வீட்டுல 6 குழந்தைங்க அப்படின்னு இன்னைக்கு செய்தி வருது. இவர் 3வது குழந்தை.
அது அது சார், அது பழைய கதைன்னு சொல்லுவாங்க சார். அது நம்ம அதை பத்தி பேச வேண்டாம். நாம ஒரு ஒரு வீட்டையும் ஒண்ணு இப்ப நான் என்ன என்னுடைய வீட்டு எடுத்தீங்கன்னா நாலாவது நான் என்னுடைய வீட்டுல நாலாவது பையன் குழந்தை நான்.
அதான் சொல்றேன்,
ஆகவே ஒரு ஒரு வீட்லையும் 6. என்னுடைய ஒய்ஃப் ஏன் சார், ஏன் என்னோட ஒய்ஃப் சார், என்னோட ஒய்ஃப் வீட்டுல என்னோட சொந்த மாமனாருக்கு 12 குழந்தைங்க.
7, 8, 10 குழந்தை வரைக்கும் இருந்திருக்காங்க அந்த காலத்துல. ஆமா. அதான் சொல்றேன், அந்த காலத்துல அப்படித்தானே இருந்தாங்க. பின்னாடி தானே குடும்ப கட்டுப்பாடு தொடர்பான விழிப்புணர்வு எல்லாம் கொடுத்து வீட்டுக்கு 2 குழந்தைங்க எல்லாம் இப்பதானே வந்துச்சு.
அதெல்லாம் இருந்தாங்க சார். இப்ப வந்து எஸ் எஸ் சார்,
இதுல இந்து எங்க முஸ்லீம் என்ன வித்தியாசம்?
ஒண்ணும் கிடையாது. இப்ப வந்து இஸ்லாமியர்களே பயந்து போயிட்டு இருக்காங்க. நிறைய குழந்தைகளை பத்தி நாம வந்து அந்த அவங்கள நல்லபடியா பார்ப்போம், வளர்க்கணுமே, பாதுகாக்கணுமே, அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை தரத்தை கொடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் தான் they also resort to family planning.
S.
அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன?
எஸ்.
அதுக்கெல்லாம் நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் வந்துட்டு தான் இருக்கு.
ஆமா.
ஆகவே எப்படி சார் இதை எடுத்துக்க முடியும்? ஒரு இந்து துவேஷங்கிறது இதனால தான் சார் இந்த சிஏஏ அவருடைய மேனிஃபெஸ்டோவே பாருங்களேன் சார், கிளியரா, ரொம்ப கிளியரா சிஏஏ நாங்க வந்து வந்தால் நாங்க திருப்பி வந்து வெற்றி பெற்றால் முதல்ல சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்.
ம்.
அப்ப ஒரு பயத்தை பீதியை இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க வேண்டியது.
ம்.
அதே சமயத்துல நாங்க ramar kovil கட்டிட்டோம், இன்னும் பல கோயில்களை கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த கோயில்கள்லாம் புனருத்தாரணம்லாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுவது அப்படின்றது கிளியரா வந்து they make a division.
ம். S. மதத்துக்குள்ளே நிக்கிறாங்க, அதை பயன்படுத்தி மக்கள் பிரித்தாள நினைக்கிறார்கள்.
Yes yes, அது வந்து எவ்வளவு டேஞ்சரஸான இஷ்யூ சார் இது. இது வந்து இந்த நாட்டை மிகப்பெரிய அளவிற்கு பிளவுபடுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் பார்க்கின்றேன்.
நிச்சயமாக.
இது நல்லதாகவே எனக்கு படவே இல்லை. இது வந்து எலெக்ஷன் கமிஷன் இது வந்து அப்படியே விடாம அவங்க அவங்க மேல ஒரு நேர்மையாக இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனை தான் டெஃபினட்டா ஆக்ஷன் எடுக்கணும்.
நன்றி. நடவடிக்கை எடுக்கு.
எடுக்கல என்ன எப்பவும் போல அவங்க இருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
Thank you sir. நன்றி சார். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். ஒரு மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல நாட்டில் உண்மையான வளர்ச்சியை பற்றி பேச வேண்டும். வேலைவாய்ப்பு, விலைவாசி உயர்வு உள்ளிட்டவை தான் தேர்தலில் பிரதான பிரச்சனைகளாக முன்வைக்கப்பட வேண்டும், எந்த தரப்பாக இருந்தாலும். மாறாக இது போன்ற கருத்துக்கள் ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிறத மிகுந்த நாகரிகத்தோடு அதே சமயத்துல மிகுந்த உறுதியான ஒரு குரலில் பதிவு செய்திருக்கிறீர்கள். முனைவர் ராமசுப்ரமணியன் அவர்களுக்கு நெஞ்ச நிறைந்த நன்றி.
மிக்க நன்றி மிஸ்டர் சந்திரன்.
நேரசலாம் சொந்தங்களே, திரு ராமசுப்ரமணியன் அவர்கள் சொன்னது போல தேர்தலில் எதிரொலிக்க வேண்டிய பிரச்சனைகள் ஏராளம் இருக்கின்றன. ஆனால் அது மடைமாற்றம் செய்யப்படுகிறது. வட இந்திய மக்கள் இதற்கு நிச்சயமாக பலியாக மாட்டார்கள் என்று நம்புவோம். தேர்தலில் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு படுதோல்வி காத்திருக்கிறது. அந்த அதிர்ச்சியில் தான் modi பேசுகிறார். அவருடைய பயம் உண்மையாகட்டும், பாஜகவிற்கு தோல்வி கிட்டட்டும் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.